ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான 1 கிராம் மாடல் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோங்க. இது எல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி இருக்குங்க. அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ப்ரிட்டி பேங்கிள். இந்த பேங்கிள் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷன்லையுமே நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. ஸோ நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ப்ரிட்டி பேங்கிள், ரொம்ப ரொம்ப அழகான ஃபினிஷிங். ஸோ கோல்டில் மோஸ்ட் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய டிசைன் தான் இமிடேஷனில் பார்த்துட்ருக்கோம். சூப்பராக இருக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த கட் ஒர்க் பாலிஷ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பேங்கிளில் கொஞ்சம் உங்களுக்கு வெயிட்டுமே இருக்கும். லைக் கடா டைப்பில் இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் வெயிட்டுமே இருக்கும். அண்ட் ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24, 26, 28 and 210 sizes கூட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 399 rupees plus shipping charge மட்டும். ஒரு பேரோட ரேட்டு 399 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இது வந்து மைக்ரோ கிடையாதுங்க. இது வந்து ஃபார்மிங்கில் வருது. ரியல் கோல்டு பேட்டர்ன்ஸில் அப்படியே வரும் உங்களுக்கு. 399 rupees plus shipping. Even நீங்கள் வீடியோவில் விட இன்னும் நேரில் பார்க்க இன்னுமே சூப்பராக இருக்கும். இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 399 rupees plus shipping பேரோட ரேட்டு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிசைன் பார்க்கலாம். அடுத்துமே ஒரு பியூட்டிஃபுல் டிசைன், ரொம்ப ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது. ஃபினிஷிங்குமே வேறு லெவலில் இருக்குது. இதுலேயுமே வந்து உங்களுக்கு 24, 26, 28, 210 sizes வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபினிஷிங் ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது பாருங்கள். பேரோட ரேட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு டூ லைனில் வருது. So super finishing and super quality, ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது. ஷார்ட்டில் போட்டிருந்தா நிறைய பேர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தீங்க. இப்போவுமே ஸ்டாக் ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து 24, 26, 28 and 210 sizes available. 399 rupees plus shipping charge. 399 ரூபாய் கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Super pretty bangles, real gold பேட்டர்ன்ஸில் அப்படியே உங்களுக்கு வரும்.
வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்து most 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 wanted bangle full stock வந்து இப்போ வந்திருக்கு. ஸோ இது வேணுங்கிறவங்களும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். இதுவுமே ஷார்ட்டில் போட்டிருப்போம். ரியல் கோல்டு பேட்டர்ன்ஸில் அப்படியே வரும் உங்களுக்கு. இது வந்து கோல்டில் நல்ல ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கூடிய ஒரு டிசைன் இது. ஸோ ரியல் கோல்டு பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு வரும். ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். பட் திங் வந்து நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணணும். ஸோ அந்த கிளிட்டர் ஷைனிங்க்கு மட்டும் நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணணும். மெயின்டெனன்ஸ் பண்ணுறது எப்படின்றது நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் வந்து வெளியில் வேர் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னா திரும்ப வந்து அதை இந்த மேலே லைக் ஏதாச்சும் வேர்வை அந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா, நீங்கள் யூஸ் பண்ணுற மேக்கப் திங்ஸ் கூட மேலே படலாம். ஸோ அப்படி படும்போது ஆட்டோமேட்டிக்காக கெமிக்கல் ஐட்டம்ஸ் வந்து மேலே படும்போது ஆட்டோமேட்டிக்காக ஷைனிங்கோட இது வந்து குறையும். அப்போ வந்து நீங்கள் அது ஒரு காட்டன் கிளாத் ஆர் ஏதாச்சும் வச்சு நீங்கள் அதை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் செப்பரேட்டாக நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா இந்த கிளிட்டர்ஸ் அண்ட் ஷைனிங் வந்து அப்படியே உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஆகும். இதோட ரேட்மே ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். 450 rupees plus shipping சார்ஜுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுலேயுமே வந்து உங்களுக்கு எல்லா சைஸஸுமே அவைலபிள் இருக்குது. 24, 26, 28, 210 sizes available. So 450 rupees plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 450 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ ஃபுல் வந்து உங்களுக்கு அப்படியே ரியல் கோல்டு பேட்டர்ன்ஸில் இருக்கும். வேர் பண்ணால் கூட டிஃப்ரென்ஸே தெரியாது. நீங்கள் கோல்டு பேங்கிள் கூட வேர் பண்ணால் கூட உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியாது. அப்படியே உங்களுக்கு சேம் கிளிட்டர்ஸ் ஷைனிங் வந்து மெயின்டெனன்ஸ் ஆகும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்துமே நம்ம சூப்பர் எனாமல் பேங்கிள் பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது பாருங்கள். ரியல் கோல்டு பேட்டர்ன்ஸில் அப்படியே வரும் உங்களுக்கு. ஸோ இது வந்து நீங்கள் 4 பீஸ் பேங்கிளாகவும் எடுத்துக்கலாம் அண்ட் 2 பீஸ் பேங்கிளாகவும் எடுத்துக்கலாம். 2 பீஸாக எடுத்திங்கன்னா என்ன ரேட்டு அண்ட் 4 பீஸாக எடுத்திங்கன்னா என்ன ரேட்டு அப்படின்றத நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு எல்லா சைஸஸுமே அவைலபிலிட்டி இருக்குது. 24, 26, 28, 210 all sizes currently available. செம்ம அழகாக இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் வர மாதிரி உங்களுக்கு வரும். நீங்கள் பெரிய பேங்கிள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு சைட் பேங்கிள்ஸாக கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பேர் வந்து உங்களுக்கு 399 வரும். ஒரு பேரோட ரேட்டு 399 rupees plus shipping. So இதே வந்து உங்களுக்கு 4 பீஸ் ஆஃப் பேங்கிள்ஸாக வேணும் அப்படின்னா அதுக்கான ரேட்டுமே நான் மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஒரு 780க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 20 ருபீஸ் டிஸ்கவுண்ட் ஆகும். 780 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நல்லா ஹெவி அந்த திக்காகவும் இருக்குது. ஃபுல் எனாமல் கோட்டட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாலிஷ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபுல் வந்து உங்களுக்கு ஃபோமிங் பேங்கிள் பேர், அதாவது 4 பீஸ் ஆஃப் பேங்கிள் வந்து 780 ருபீஸு அண்ட் பேரோட ரேட் வந்து 399 rupees plus shipping. So 399 நீங்கள் தனித்தனியாக வாங்கினா 800 ருபீஸ் வரும். ஸோ நீங்கள் வந்து 780க்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது வேறு வேறு சைஸில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் திங் வந்து நீங்கள் 4 பேங்கிளாக எனி சைஸஸ் நீங்கள் பிக் பண்ணும்போது 780 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங்கோட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் அண்ட் ப்ரிட்டி பேங்கிள்ஸ் ரொம்ப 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 நீட்டாக இருக்குது. ரியல் கோல்ட் பேட்டர்ன்ஸில் அப்படியே உங்களுக்கு வரும். ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் வந்திருக்கு. கொஞ்சம் பெரிய சைஸ் பட்டை பேங்கிள்.
ஸோ இது வந்து நியூ டிசைன். எல்லாமே இன்றைக்கி பார்த்தது நியூ டிசைன்ஸ் தான். ஒன்று மட்டும் நான் ஷார்ட்டில் போஸ்ட் பண்ணியிருப்பேன், மித்ததெல்லாம் நியூ டிசைன்ஸ். ஸோ இந்த பேட்டர்னில் நம்ம சிமிலர் பார்த்துருப்போம், பட் not same. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸோட நல்ல பட்ட பெரிய வளையல், நல்ல பெரிய சைஸ் பேங்கிள்ஸ். ஸோ இப்போ நீங்கள் வந்து தின் பேங்கிள்ஸ் கூட சைட் பேங்கிள்ஸாக கூட இந்த மாதிரி பேட்டர்னாக நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ஐ ஷோ இந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் ஃபினிஷிங்குமே வேறு லெவலில் இருக்குது. Most pretty and most wanted bangles. இந்த மாதிரி பேங்கிள்ஸ் எல்லாம் நிறைய பேர் எப்போவுமே கேட்டுகிட்டே இருக்கக்கூடிய டைப் தான் இது எல்லாமே. ஸோ இதோட நான் உங்களுக்கு காம்போவாக இந்த மாதிரி வேணுன்னா கூட நீங்கள் அதோட ப்ரைஸும் இதோட ப்ரைஸும் ஆட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ காம்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ மோஸ்ட் பியூட்டிஃபுல், ரொம்ப ரொம்ப எலிகேண்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த பேரோட ரேட் மட்டும் நான் மென்ஷன் பண்ணுறேன். இது ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம் 399. இந்த பேரோட ரேட் மட்டும் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 599 rupees plus shipping charge. 599 ரூபாய், கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ திக்னஸ் அண்ட் அந்த ப்ராட் இருக்கிறது நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து சைஸ் வந்து கொஞ்சம் பெருசு. இந்த திக்னஸ் வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். 599 rupees plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.